இப்போ ரத்தம்பூரில் சஃபாரி போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பயங்கர காற்றடிக்குது. 2 நாள் வந்து போனோம். 2 நாள் போனோம். மொதல் நாள் வந்து 2 புலி பார்த்தோம். ரெண்டாவது நாள் இதில் போகும்போது அப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே பார்க்கல. குரங்கு மயில் தான் பார்த்தோம். பாருங்கள், தொடர்ந்து வீடியோவில் வந்து பாருங்கள். ஃபுல்லாக அந்த பக்கம் 2 பக்கம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய மலை, பக்கத்தில் ஒரு பெரிய கோயில் இருந்தது. ஆனால் போக நேரம் இல்லை. அப்புறம் ஃபோர்ட்டு இருக்குது. ஆனால் ஃபோர்ட்டில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா எல்லா புலிகளோட அம்மா வந்து உக்காந்துருக்கான் ஃபோர்ட்டில். அதனால் இப்போ அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நிறைய வந்து இருக்கும். எந்த பக்கம் எந்த புலி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்கள் டிக்கெட்டில் கேட்பாங்க. குழந்தையோட புலி வேணுமா, அந்த புலி, எந்த புலி வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். பக்கம் பக்கமாக இருக்குது. நிறைய கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. எல்லாத்துக்கும் பேர் வச்சுருக்காங்க. இந்தந்த புலி இந்தந்த இடத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்தந்த இடத்துல தான் அது வரும். காட்டுக்குள்ளே கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. இந்த சைடில் வரும், அந்த சைடில் வரும், இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் வரும், எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க. அந்தளவுக்கு கணக்கு பண்ணி வச்சுருக்காங்க. எந்தெந்த பக்கம் வந்து எந்தெந்த புலிகள் வரும் அப்படின்ட்டு. அப்புறம் கரடி இடம், சிறுத்தை, கரடி இருக்குதுன்னு சொன்னாங்க, சிறுத்தை இருக்குது சொன்னாங்க. இப்போ போய்கிட்டு இருக்கோம் சவாரிக்கு. சவாரியில் கரெக்டாக ஹோட்டல் வாசல்லே நம்மளை அங்கேயே வந்துடுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து எப்போ அப்படின்னா காலையில் 6 மணிக்கு. காலையில் 6 to 8, 2 மணி நேரம். அங்கங்கே நம்ம நிறுத்த சொன்ன இடத்துல நிறுத்தி நமக்கு காட்டுவாங்க. பார்த்துட்டே வாங்க 2 பக்கமும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ தான் வரப்போகுது. இன்னும் மெயின் ரோட்டில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. நான் காட்டுக்குள்ளே நுழையலை, காட்டுக்குள்ளே நுழையலை இன்னும். உங்களுக்கே தெரியுங்களா பாருங்கள், வீடுகள்லாம் இருக்குது. புலிகள் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு அந்த பக்கம் வரையும் வந்து வந்துட்டு போகும். இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மலை பக்கத்தில் வந்துட்டோம். கூட்டம் கூட்டமாக வந்து குரங்குகள் வந்து இருக்குது.
குரங்கு சத்தம், மயில் சத்தம்லாம் இப்போயே வந்து நம்ம உள்ளே போகலன்னா போகிறோம். இனிமேல் தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே செக் பண்ணிவிட்டு வாசலில் செக் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு ஆதார் கார்டெல்லாம் எல்லாருக்குமே கண்டிப்பாக வேணும். என்ன அழகாக இருக்குவாங்க. பக்கத்தில் மலைகள். இதெல்லாம் மெயின் ரோடு. இனிமேல் தான் காட்டுக்குள்ளே போக போகிறோம். நேராக போனால் உங்களுக்கு மெயின் ரோடு வந்துடும். நம்ம காட்டுக்குள்ளே போக போகிறோம்.
அம்மா கை கீழ
வந்தாச்சு, காட்டுக்குள்ளே வந்தாச்சு. மழை பெஞ்சிருக்கு. பாதைகள் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால மெதுவாக தான் போகும். ரொம்ப கஷ்டப்படுது, பயங்கரமாக தான் கஷ்டப்படுது.
அது ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன் இன்னைக்கு மண்டே.
ஏய், அங்கே போய் சொன்னோன்னா உங்களுக்கு திட்டி விட்டுருவான். ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணுவான்.
வீடியோ
நீங்கள் கும்மி அடித்தா கூட வராது.
அமைதியா வாங்களேன் கொஞ்சம். அமைதியா கொஞ்சம் ரசிக்க விடுங்களேன்.
அதான் இந்த சத்தங்களா?
பீஸ்ஃபுல்லா ஒரு ஃபாரஸ்ட் ரைட், அவ்வளவுதான்.
ஆமாம்,
அமைதியா வாங்க.
இல்லை வந்து எங்க மைசூர்லேருந்து நான் ஊட்டிலேருந்து மைசூர் வந்தோம்.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க. அது பீகாக், பீகாக்.
எங்கே இருக்கு?
ஊட்டிலேருந்து மைசூர் வந்தோம். ஈவினிங் வந்து இருக்கிற நைட்டில் ஓட்ட மாட்டாங்க. ஈவினிங் 7 மணி வந்து அவங்க பின்னாடி வர்றவங்க சொல்கிற சின்ன இல்லை யானை
பெரியப்பா வீட்டுக்கு போய் கதையை சொல்லுவா.
பேசாமல் தான் வர சொல்கிறாங்க. ஏன்னா திடீர்னு புலி வரும், கரடி வரும், அதனால் பேசக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க.
சொல்லுது தைரியமாக
அது மட்டும் இல்லாமல் பறவைகள் சத்தம், மயில் சத்தம் அதெல்லாம் நம்மளால் ரசிக்க முடியாது. அமைதியாக இருந்தால் தான் ரசிக்க முடியும்.
ஒன்று தனியாக இருந்தாங்க, இன்னொன்று குட்டியோடு இருந்தாங்க. என் ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்கு. ஊட்டியில் இருக்கு. செக்யூரிட்டி போட்டு ஏய், அது மஞ்சளாக தெரியுது. மடக்க மஞ்சள்.
காட்டுக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம். நடு காடுக்குள்ளே, புலிகள் வசிக்கிற காட்டுக்குள்ளே இதுதான் மொதல் தடவை போயிருக்கோம். ஏன்னா இங்கே புலி கரடி அப்படிங்கிற இடத்துக்கு போனதே கிடையாது.
நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன் சொல்றத. ரெண்டாவது தடவை சொல்லாதீங்க போங்க.
சவாரி போனால் தான் நம்ம காட்டை வந்து பார்க்க முடியும். வெளியிலேருந்து பார்த்துருப்போம். ஆனால் நடு காடை வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்.
இதை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி மட்டும்தான் நான்வெஜ். இந்த வண்டியை விட்டு வெளியில இறங்கிருந்தா அது
இது
ஒரு பாட்டில்
ரொம்ப
எதுக்கு?
வீடியோ எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா அப்படி போகுது வண்டி, குலுக்குன்னு குலுக்குது. ஒரு கையை வந்து பிடிச்சிட்டு ஒரு கையால் நம்ம எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீழே விழுந்தா போச்சு, அவ்வளோதான். கீழே இறங்கி எடுக்க முடியாது. செல்ஃபி ஸ்டிக்கு அலௌடு கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து மொபைல் வச்சு தான் நீங்கள் எடுக்கணும்.
வழியில பாருங்க, இங்க புளி மரங்களை மட்டும்
உள்ள வைங்க.
எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். பின்னால் போய் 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 2-3 தடவை வந்து பின்னால் போய் தான் வந்து வந்தது. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டது.
சரி, அது இப்படி வந்து இருக்கக்கூடாதுன்னா
ஏன்னா இந்த அங்கங்கே மழை பெஞ்சு தண்ணி இருக்கிறனால. ஒரு இடத்துல சின்ன கிராக்கரையில் இருந்து காட்டினார்.
சின்ன வயசுல
நம்ம எங்காவது புலி மான் இதெல்லாம் பார்த்தோம் சொன்னான்னா உடனே நிறுத்தி அதெல்லாம் காட்டுறாங்க.
அவங்க
இப்போ ஒரு இடத்துல மொத்தமாக வந்து மான் கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மயில் 2-3 நிறைய அங்கங்கே தோகை விரிச்சு ஆடிச்சு. கூட்டம் கூட்டமாக குரங்குகள் மான் எல்லாமே நிறுத்தி வந்து காட்டுறாரு.
வண்டி நிக்குது அங்கே. ரசிக்க விட மாட்டேங்குது.
கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா ரசிச்சுட்டு வா.
எல்லாத்துக்குமே
वो आया ना, वहां से घूम गया, जो पानी का पुलिया है ना, उसी से पहले से घूम गया, उधर पानी जाता नहीं।
மழை பெஞ்சு இருந்துச்சு.
மூஞ்சி தான் பாருங்க.
Deer
deer இருக்கும்.
deer deer भालू।
நீர் இல்ல, Balu.
புலி 80 இருக்கு, கரடி 40 இருக்கு. புலியும்
भैया कुछ देखने का चांस है अभी?
अब देखो जंगल है, कुछ कह नहीं सकते, बट अभी तक कुछ टाइम नहीं है,
बट वैसे
80 இல்லையா?
என்னவா?
अभी तक तो कोई मूवमेंट नहीं है भाई। ये मौसम ऐसा है ना, इसमें अलार्म कॉल्स भी कम आएगा, क्योंकि सब जगह पानी डेंस बहुत है, डियर ऊपर चले जाते हैं, वो भी चला जाता है। यहाँ तो दिखेगा तो सडनली दिखेगा टाइगर। अभी गर्मियों में तो क्या, जैसे लिमिटेड वाटर होल है ना, वहाँ जाओ आप, पानी पे वेट करो, वहाँ मिल जाएगा।
வர சான்ஸே
தண்ணி கிட்ட.
लक தாண்டி
அதுக்கப்புறமா
கிடையாது.
சரி.
शाम को भी किया, शाम को भी क्या आफ्टरनून में कल वो देखी के तो शाम को देखा ना हाँ तो बस फिर क्या दिख गया।
वो तो हाँ दिक्कत है।
ऐसे मौसम में तो एक बार दिख गया आप। कल शाम को मैं भी देखा ही था। टेंटर में होंगे आप,
हाँ
कितने देखते हैं। दोनों मेल बच्चे दिखे ना, दिख दिखे।
हाँ, मैं तो पहले आगे आ गया था, फिर
ஆமா இல்லையா?
ஒரு ரெண்டு குரங்கு படுத்து கிடக்கு.
எங்க?
இங்க மரம்.
<laughs>
குரங்கும் மயிலும் பார்க்கலாம்.
ஆடு
என்னமா
பண்ணாதீங்க.
ச்சே,
விடு இந்த நாய்.
ச்சே. பறவை சத்தம்லாம் கேட்டா
थोड़ा लेंथ लग रहा है।
விரால்
சிங்கம்.
कब तक
हम 6 बजे निकल गए थे, उनका ट्रेन वो दिल्ली जाना था उनको। 6 बजे बाहर आ गया था मैं वहाँ से, 5:30 छोड़ दिया था मैंने
நம்ம கூட வந்து
20 मिनट में बाहर आ गए, थोड़ा ऊपर आगे तक घूम के आए।
முடிஞ்சிச்சு நம்ம கூட
हम नाइट ही अहमदाबाद।
6 बजे बाहर निकल गए थे हम।
ராத்திரி
हम वो 5:30 बजे यहाँ पहुँचते हैं, तो थोड़ी देर वेट किए, तब तो सो
தெரியாது.
லேட் ஆயிடுச்சு.
फिर थोड़ी दूर वेट किए, फिर
டிராஃபிக்.
फिर बाद में एंड में 3 पे निकल गए, वहीं सोते रहे।
हाँ वही हम वो निकलने के लिए वेट कर रहे थे, तो निकले नहीं, थोड़ा लेट हो रहा था।
एक भी फोर्ट के अंदर आ गई कल, तभी तो फोर्ट बंद कर रखा ना गणेश मंदिर।
अच्छा, फोर्ट में
हाँ, फोर्ट के अंदर चली गई।
அம்மா, நேற்று நம்ம ரெண்டு டைகர் பார்த்தோம்ல, அதோட அம்மாவுக்கு குட்டி.
फोर्ट सफारी के बिना का
அதுக்கு நம்ம வெளியில வரும்போது ஒரு ஷார்ட் பார்த்தோம்ல,
ம்.
तो सफारी के टाइम पे कैसे फोर्ट
அதுக்குள்ள வந்துடுச்சு அந்த அம்மா.
அதான் சொன்னேன், போட்டிருக்கான் இன்ஸ்டாகிராமில்.
अब तो फोर्ट बंद कर रखा है ना,
फादर
அடுத்த ஏரியா
सफारी के बाद में जाओ।
ஓ, அது அம்மா.
ஆகவே இல்லடி, நான் சூஸ் பண்ணேன்.
நம்ம தலையில
கொஞ்சம் அமைதியா வாங்கல.
இல்லையா?
வேணும்னு என்ன பண்ண கையை தூக்கி
கொஞ்சம் அமைதியா வாங்கல.
யூடியூப்ல ஒரு பாட்டு
ப்ளீஸ்
எறும்பு.
பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க, எல்லாரும் கவனிச்சு பாருங்கடி. தூரம் வந்திருக்கோம்.
சின்ன
காடு எப்படி இருக்குது பாருங்கள். பாதைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது.
பாரு, அந்த சைடு பாருங்க, வருதா பாருங்க. ஃபர்ஸ்ட்
புலியோ கரடி எந்த மிருகம் வரத்துக்கு அறிகுறி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
பாருங்க.
ஏன்னா மழை பெஞ்சதுனால எல்லாம் மழை உச்சிக்கு போயிடுச்சு, இங்கெல்லாம் ஒரே தண்ணியாக இருக்குது அப்படின்னால அது மழை உச்சிக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
கருப்பா இருக்கு. கருப்பா இருக்கு. நம்ம பாலுவா
அதனால் 4-5 நாளாக எதுவும் வரல, எதுக்கு வராது அப்படின்னு வரும்போது அப்படி தான் சொன்னார். கண்டிப்பாக இப்போ 6 மணி ஆயிடுச்சு, புலியை பார்க்கலாம் அப்படி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்தார்.
அது எது கூட்டமே பார்த்தேன்.
ஆனால் இங்கே வந்தோடனே அதுக்கப்புறம் மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கிடைக்கும். ஆனால் அந்த பக்கம் போகவே முடியல. பாதைகள்லாம் மழை பெஞ்சு பயங்கர மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதையும் தாண்டி நம்ம உள்ளுக்குள்ளே போகவே முடியாது, போனால் தான் அங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார்.
எங்க என்னது இது?
இது வராது.
காட்டு பன்னி.
எங்க இருக்கு?
இந்த
நிறுத்து தெரியல. எந்த பக்கம்
அந்த கல்லு கல்லு முன்னாடி வருது.
தள்ளியா?
இந்த கல்லுக்கு அந்த பக்கம்
ரோடு இதாக இருக்குல்ல.
3 நீல்காய் இருக்கு. ஒரு வைல்டு போர்
நேஷனல் அனிமல்.
இனிமேல் புலிலாம் வராது. நம்ம பிக்னிக் வேணா போய் உட்காந்துக்கணும்.
இது வந்து ஸ்டேட் அனிமல். ஸ்டேட் அனிமலுக்கான
இதெல்லாம்
அது குஜராத்
குஜராத்துக்கு வந்து லைன் வந்து
இப்போ பாலு தெரியுதா?
மாடு வார்த்தை
பாலு கம்மி 40.
<laughs> சரி பாரு.
பெரிய
அதான்
கோபால்.
போலாம். கூடு அம்மா கை
அஞ்சாவது
வாயை மூடி சொல்லிட்டு சத்தம்லாம்
மயில் வருது பாருங்க.
காட்டு சத்தம் அதெல்லாம் எடுத்துக்க எப்படி இருக்குன்னு தெரியுமா?
மயிலே மயிலே
எப்படி பாருங்க.
மயிலே பூச்சி.
भैया एक सेकंड रोकना।
வா. ஆஹா. நாங்கள் வந்து ஜீப்பை நிறுத்தினோடனே உடனே தோகை வச்சு டான்ஸ் அடிச்சு பாருங்கள்.
சரிப்பா, சரி.
திரும்பிடா குட்டியா, திரும்ப.
கடவுளே.
திருப்பி காமிக்கிறது என்ன ஆடுறது.
அவன் வீடியோல வந்திருக்கு போன.
அம்புட்டும் போச்சு. அவ்வளோ வாய்ஸ் பூரா கட்டு தான். அது நல்லா இருக்கும். அந்த காட்டு சுவையே நல்லா இருக்கும் பார்த்தேன்.
ஒரு நிமிஷம் அமைதியா இருப்பா.
நமக்காக ஆடி காமிக்கிறது.
போச்சு, பேசி பேசி விட்டுருவாரு. அந்த காட்டு இதோட எடுத்தால் நல்லா இருக்கும்.
ஒரு
இரு இரு.
முன்னழகைப்பார் பின்னழகைப்பார்.
எவ்வளோ நல்லா இருக்குடா.
இப்ப என்ன?
ஒரு நிமிஷம் இருப்பா. யூடியூப்ல
வா வா வா. அங்கே எப்படி காட்டுது?
அபவுட்.
மயில் கூட ஒரு செல்ஃபி பாருங்கள். அப்படியே அங்கேருந்து ஃபோட்டோ தெரியட்டுன்னு எடுத்திருக்கேன்.
கொடு நித்யா, ஃபோன் கூட.
இதான் மயில் ஆடு.
क्या सुंदर बर्ड बनाया पक्षी है।
எப்பவும் டெய்லி வந்து இங்கே கொண்டு தான்.
फेदर कितने सुंदर है, जैसे पेंटिंग किया हुआ है एक एक करके।
हमारे घर पे तो कुछ मिलते पर मैं पहली बार इतना
हाँ, क्रम है ना सर, तो देखो कुदरत की गॉड की वो देखो आप क्रम बाय क्रम कैसे बने हुए, देखो कितना सुंदर लगता है, देखो।
இதோட மூக்க பாருப்பா.
அதெல்லாம் பார்க்காத, வெக்கப்படும்.
இந்த மயில்
அந்த வெல்வெட்டை பாருமா, கழுத்து இப்படி இருக்கு நீளமா.
அழகா.
அந்த ப்ளூ வேற எங்கேயும் வராது அந்த கலர்.
என்ன குத்திடும்.
நல்லா குத்தாரு. நீ படாபடுத்தினா குத்தும். அது பி ஹென்னு கூப்பிடுற.
கூப்பிட வேண்டாம், டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
மொத்தம் எத்தனை இருக்கு?
அன்னைக்கே டைவர்ஸ் பண்ணி.
எவ்வளோ ஃபெதர் இருக்கும்? 100 100 இருக்குமா? அதான்.
போய் ஒன்று பிச்சுட்டு வரேன் பாரு.
100 இருக்கு. ஆனால் இந்த காலத்தில் கட்டுக்கட்டாக
ஓகே.
ம்.
வந்துடும். மற்றவங்க இப்படி இவ்வளோ மையம் இருக்கு.
एक मिनट.
ஒன்றுக்கே 100 தான் இருக்கு.
முடியாது,
அதுவும் மடிச்சிருச்சு கரெக்டாக बंद कर दिया.
பக்கத்தில்.
முடிஞ்சிச்சு. நமக்காக தான் பண்ணது அது,
அடுத்த டான்ஸ் நெக்ஸ்ட் அவ வந்து ஆடிக்கணும்.
நமக்காக தான் பண்ணி. அதை யார் பார்க்குறா காட்டில் பாவம்.
ஏய், அங்க ஒண்ணு ஓபன் ஆயிருக்கு பாரு. இந்த பக்கம் ஒரு மயில் அங்க இருக்கு.
இங்கே
இந்தோ வெள்ளை வெள்ளையா தெரியுது பாரு.
அதுக்கு தெரியும்.
ரெண்டு.
அந்த பக்கம்.
டேய், அங்க இப்ப வரும் பாரு ஒரு மயில் அங்க.
ஆமாம் ஆமாம், அந்த சைடு.
அங்க தெரியலையா உனக்கு வெள்ளை கலர் வெள்ளையா? காட்டு பக்கம் சைடுல இந்த அந்த ரெண்டு மரத்துக்கு நடுவுல பாருங்க. அங்க ஓப்பனா இருக்கு பாரு.
வரும்போது ரொம்ப பயமாக இருந்து இப்போ அவங்க சொல்லிட்டாங்க, வரத்துக்கு ஒரு நாள் எந்த அறிகுறியும் இல்லை, அதனால் வராது.
அங்க காட்டுல அங்க அந்த இடத்த சுத்தி.
வரப்போகுது அப்படின்னாலே தெரியும். பறவைகள் மயிலெலாம் பயந்து ஓடிச்சு, எந்த அறிகுறியும் இல்லை, வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பயம் வந்து போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
3 நிமிஷம் 52
இதுக்கப்புறம் அந்த சும்மா அந்த மயில்கள் மான்கள் அதெல்லாம் வந்து நிற்கிறத அப்படியே
இங்க இருக்கு பாரு காட்டுல.
இந்த இங்க
அப்படியே போகலாம்.
இந்த எடு, இதை எடு. ஏய், இதை எடு, அழகா இருக்கும்.
ஏன்
எடியா டக்குன்னு எடு.
அப்பா எவ்வளோ பெருசு இப்போ நிப்பாட்டு சாமி.
எடியா டக்குன்னு எடு.
வா
அங்க என்னடா இருக்கு?
வாயா, एक மினிட்.
மயிலா
வா, இந்த ஒரு மயிலா
இங்க இங்க ஒன்று ஆடுது.
நான் உனக்கு நல்ல வீடியோ கொடுக்குறேன்.
பீகாக்.
இங்க ஒரு மேல
ஆ
மயிலாடு
வா,
இப்போ ஓடி
கோழி ஆடும்.
எல்லாம் அங்க மனுஷங்க பேஸ்பால் விளையாண்டு அது அங்க
எங்க வாயை கொஞ்சம் மூடுங்களேன்.
உங்க பின்னாடி சொல்றேன்.
எங்க
இது நல்லா இல்லை, அதான் நல்லா ஆடி.
வேணுமா வேண்டாமா?
காட்டு இதோட
அடுத்த பிஸ்
போகலாம் போகலாம்.
என்னமா இருக்குது, ஒன்றும் வேஸ்ட் இதாக
போகலாம். நான் ஒப்பு
போதும். இப்போதான் நடப்போகுது. போயிடுச்சு போய்.
அங்கே பாரு மனுஷன் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அங்கே ஒன்று கத்துது பாரு.
கீழே இறங்கி
அங்கே இறங்கிட்டா முடிஞ்சிருச்சா? வந்துடுவோமா? அச்சோ, இறங்கி
இப்ப பேசுங்க எல்லாரும். அடக்கி வச்சதெல்லாம் பேசுங்க.
அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? என்னது நிஜமா பைய? அப்போ நம்ம ஒரு மழை கூடிய போனால் அதெல்லாம் வராதா?
ज़्यादा कीचड़ में गिरने का डर मत रखना। फैसिलिटी है, आपको जाना है तो 5-10 मिनट रुकते हैं।
என்ன
இந்த
இங்கே ஒரு சின்ன அணில் போச்சு. அணிலை வந்து நான் எடுத்தேன் பாருங்கள். அப்புறம் பறவையெல்லாம் வந்து கத்திச்சு, அதையும் எடுத்தேன்.
எல்லா இடமும் மயில் தான்.
இங்கே வந்து ஃபாரின்காரர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தார். இதோ முடிஞ்சு போச்சுன்னு கொஞ்சம் தூரம் தான் முடிய போகுது. பறவை கத்துச்சு.
Well, yeah, thank you so much. Are you doing any more today? That's it. Done. Heading back where? Delhi. Yeah, actually, we're heading to Delhi. We just got married in February, and now we're shifting from Bangalore to Delhi. But previously, I came from the US and moved to India permanently back in 2021. And then last year, met my wife in Bangalore, and now we're moving to Delhi. You where in Delhi? Gurgaon. Oh, nice. This is
Sound.
Gurgaon is where my last property is. Before I came back to Bangalore. NHPM. Yeah, nice meeting you.
Chandra இந்த இடத்துல ரீல் பண்ணா எப்படி இருக்கும்? சந்திரா ரீல். யாரு? ஓ ஆமா, யாரு குத்தினா? அப்பா கை யாரு குத்தினா? ஒரு குத்து. அப்பா என்ன குத்து குத்துற நீ? இப்படி
மேலே கூப்பிடுது.
அது என்ன பார்க்க வாங்கிறது, அங்கே பார்க்காதீங்க இங்கே பாருங்க.
ஏன்ட்ட இருக்கு.
பேசக்கூடாது, பேசினா ஓடி போயிடும்.
அந்த சைடு போய்
இல்ல, இதுக்கு இப்படி நின்னுக்கோ தெரியும்.
பேசினா ஓடி போயிடும்.
இப்படி அங்கே போய் பேக் சைடு பேக் சைடா.
நல்லா இருக்கு, கண்ணே தெரியல எனக்கு.
थोड़ा बैक हो सकता है भैया?
பேக் போனால் ஒன்றும் தெரியாது.
अभी रुको रुको, आने दो रोड पे उनको।
ஆ என்ன
भग जाएंगे, आप आवाज करोगे तो वो भग जाएंगे। यहीं से बनाओ।
நான் ஹைதராபாத் जाकर मस्त निकाल ले।
கை வைக்கிறாரு.
ஏன் அம்மாவை உன் பொண்டாட்டி.
அப்பா மானே நம்ம மானே.
போதும். தெரியுது தெரியுது.
எங்க இருக்கு? குண்டிக்குள்ள வச்சுதான் இருக்கு.
எல்லாம் நின்று பார்த்துட்டு போகுது. மனுஷங்களாம் பாரு, ஒன்றுன்னா ஒன்று மனுஷங்க.
ஆமாம்.
அதுக்கு தெரிஞ்சிருக்கு. எல்லாத்துக்கும் வருது.
பஸ் ஓடிட்டு இருக்கிறியா?
ஆமா, ஓடுவேன்.
முடியுமா உன்னால? அது ஓட.
இந்த பக்கம் பாரு என்னவா இருக்கு இல்லை.
அந்த மரத்துல மயில் உட்காந்து.
வெயில் வந்துருச்சு, வெயில் வந்துருச்சு.
எந்த
இந்த
ஆமாம் ஆமாம், கரெக்டு. மயில் பயங்கரம்.
எனக்கு கண்ணு தெரியுது. நேரம் வந்து
போனா.
எனக்கு கண்ணு தெரியுது.
அவ்வளோதான், முடிஞ்சது.
அது எங்கேயோ இருக்கு மயில், பக்கத்துல கூட ஐசே.
நன்றி, வணக்கம். நிறைய வீடியோக்கள் பார்க்குறீங்க, போட்டுருங்க, பாருங்கள்.
சித்தி தொப்பி கேக்குறான்.